குழி பூவே என்ன சுண்டி வச்ச தர வாழைப்பழ தோலே பழுக்குறேண்டி நானே.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் சுக்கு.
நான் ஜெயசீலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தாலே தெரியும், எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் நிற்கிறோம். ஏன்னா கண்டிப்பாக எங்கள்ட உறவுகள் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் தெரியப்படுத்தணும். எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே இனிய நத்தார் தின நல் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்
நீங்கள் சொல்லலையோ, பேச நிற்கிறீங்க, சொல்ல நீங்களும் சொல்லுங்கள் உறவுகள்கிட்ட இருக்கா.
இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, உண்மைக்குமே நல்லாவே வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறோம். யாருக்காண்டி சுக்கு இன்றைய தினம்?
சாண்டா கிளாஸ். நத்தார் பாப்பா
நத்தார் பாப்பா
ஆ உண்மையா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நத்தார் பாப்பாக்கள்லேருந்து எல்லாருமே வந்து சின்ன ஒரு டான்ஸ் உண்டு பண்ண போயினோம். உண்மைக்கே நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் இருக்கிறோம். ஏண்டா நாங்கள் முதல் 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 வருஷமாக நாங்கள் இன்றைய தினம்தான் நாங்கள் கொண்டாடுறோம். என்ன
கொண்டாடுறோம். அதே மாதிரி நத்தார் பாப்பா வர்றதும் எங்களுக்கு முதலா முதல் முறை தான். அது முதல் முறை ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக உண்மையாக பெஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்குன்ற அப்பாண்ட வீட்டை தான் முதல் தடவையாக போய் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கண்ட வீட்டை வரப்போகிறாங்க. அப்போ உண்மைக்குமே எங்கண்ட இப்போ நேசித்து பார்க்குற உறவுகளுக்கும் கண்டிப்பாக தெரியப்படுத்தணுன்றக்காண்டி தான் கண்டிப்பாக நாங்கள் இது ஒரு வீடியோ நாங்கள் எடுக்கிறோம். என்ன உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பெருமளவுக்கு எல்லாமே நாங்கள் கொண்டாடையில் சும்மா எங்களால் இயன்ற அளவு தான் நாங்கள் இந்த கிறிஸ்துமஸை வந்து நாங்கள் நார்மலாக கொண்டாடுறோம். என்ன
மற்ற நத்தாருக்கு முதல் பார்த்துருப்பீங்க, அந்த பூக்கள் சம் பொருட்கள் எல்லாம் வாங்கினதை காட்டினேன்.
ம்
ஆனால் வச்சது ஒன்றுமே காட்டையில் தான்.
ஓ அதை நீங்கள் இப்போ கண்டிப்பாக நீங்கள் நான் இப்போ புள்ள அப்படின்னு நார்மலாக ஓண்ட ஓண்டா நான் கண்டிப்பாக காட்டுவேன். அப்போ சுக்குவம் வந்து கேட்போம், இந்த வருஷம் வந்து என் எப்படி இருக்க போகுது? என் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இருக்கும்,
இவ்வளோ நாளும் எப்படி இருந்தீங்க நீங்கள்?
நல்லா தான் இருந்தேன்.
உண்மையாவோ காய்ச்சல் ரெண்டு மாதிரி கிடந்தது முந்த நாள் இல்லையோ?
அவற்றை புறப்பு நாள் வந்தாலே அது ஒரு சந்தோஷம்தான்.
ஆனால் உங்கள்கிட்ட விட்ட கொஞ்சம் வித்தியாசம் எல்லாம் சோடிச்சிருக்கீங்க. என்ன வேறு லெவலில் இருக்கு. என்ன சாதுவாக கதைக்க வைக்க போகிறீங்க இன்றைக்கு?
ஆ சொல்லி வேற
ஆ எங்கேயும் போயிட்டு வந்திருக்கீங்க போல, அப்படியோ?
அம்மம்மாவோட வந்தேன்.
ஆ ஆ அங்கே அம்மா மாட்ட போட்டு வந்தீங்களே.
அம்மம்மாவோட போயிட்டு வந்தேன்.
ஓகே, உண்மைக்குமே சந்தோஷம்.
ஆ
அம்மா எதுவும் சொல்ல போகிறீங்களா உறவுகளுக்கு?
அதான் ஆண்டவர்கிட்ட பிறப்பு நாள் வந்தாலே உண்மைக்கு எந்த வித நோய் நொடிகள் இருந்தாலும் அதெல்லாம் தீர்ந்துவிடும். அவருடைய நினைவை நினைச்சாலே ஏதோ ஒரு புதுசாக நாங்களும் அவரை போல பிறந்திருக்கிற மாதிரி ஒரு உச
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ கிறிஸ்துமஸை முன்னிட்டு உண்மைக்குமே எங்கள்கிட்ட வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரே ஆண்டவற்ற பாட்டுகளாகத்தான் இருக்குது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் கழிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு சில டைமில் வந்து கொப்ரேட் விழா கூட சான்ஸ் இருக்குது. அப்போ அதனால நாங்கள் வேலைக்கே நாங்கள் இந்த இன்ட்ரோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் இன்ட்ரோ. ஏன்னா இப்போ கண்டிப்பாக எங்கள்கிட்ட சேனலுக்கு யாரும் பெஸ்ட்டு வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு
நீங்கள் தர ஒரு ஆதரவு.
ஆதரவாக இருக்கும்.
நீங்கள் சார் ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு வீடியோ வந்து பதிவு செய்கிறதுக்கு நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்க. உண்மைக்குமே thank you so much. எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே. இப்போ நார்மலாக எங்கள்கிட்ட வீட்டை வந்து சோடிச்சிருக்கிற வந்து நார்மலாக இருக்க சமாளித்து பாருங்க. என்ன சுக்கு நார்மலாக பாருங்க எப்படி எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு என்னம்மா
ம் வேறுங்கோ புறப்பிடமாண்டு வச்சேன்.
ஆண்டவர் உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இப்படி சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா என்ன மாதிரி
இயேசு பாலன் பிறந்திருக்கிறார். வேறுங்கோ கொட்டிலுக்குள்ள மாட்டுத்தொழுவத்துக்கு.
உண்மைக்குமே பார்த்தீங்க. ஓகே, இதான் வந்து எங்களுக்கு நார்மலாக. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது என்ன மரமம்மா சுக்குக்கு தெரியுமா?
இதான் ஏசப்பாக்கு வைக்கிற கிறிஸ்மஸ் ம மரம்.
கிறிஸ்மஸ் மரம்.
கிறிஸ்துமஸ் வேறு. உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் பார்த்த மரம் வந்து பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவா. இது வந்து எவ்வளோத்துக்கு வேண்டாங்க? இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. போன முறை வீடியோவில் கூட நாங்கள் நார்மலாக சொல்லியிருப்போம். என்ன அப்போ இதோட வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுத்த கட்டமாக அப்போ இப்போ நத்தர் பாப்பாக்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட வீட்டை வந்து வடிவாக ஆட பயணம் அவங்கண்ட ஆட்டம் வந்து எப்படி என்ற வந்து நீங்கள் நார்மலாக வீடியோவில் பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்ற வந்து வீடியோவில் நீங்கள் பார்த்து கண்டிப்பாக முழுமையாக எல்லாத்தையுமே பாருங்க.
அதையும் வேறும் எல்லாத்தையும் வேறுங்கோ.
என்ன
சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தர வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே.
துண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தேரு பழ பழ தோளே வழுக்கு ரெண்டி நானே.
விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இமைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழக்குறேன்.
வாடி அடி வாடி என் அத்தை பெத்த முத்துச்சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே.
அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே.
உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான் வார, உன் சொன்னா கண்ணுக்கு மையாக தான் போறேன். உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான் வார, உன் சொன்னா கண்ணுக்கு மையாக தான் போறேன்.
திண்ணையில படுத்தாலும் கனவுல நீதானே, திருவள பிடியால ஜனம் குத்தி போறாளே. அமெரிக்கன் மாவால உண்டான உண்டேகம், அதனால் உருவாச்சு காதல் என்ற எந்தாகம்.
கோட்டைக்கு பின்னால முனியப்பர் கோவில், ஒற்றைல நீ வாடி தரிசனம் தார. கோட்டைக்கு பின்னால முனியப்பர் கோவில், ஒற்றைல நீ வாடி தரிசனம் தார.
சுண்டு குழி பூவே என சுண்டி வச்ச தேரே, பழ பழ தோளே வழுக்குறேண்டி நானே.
சுண்டு குழி பூவே என சுண்டி வச்ச தேரே, வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே.
புகையில சிரிப்பால போதைய ஏத்துற, தக்காளி பார்வையால் தவறணைக்க தள்ளுற. புகையில சிரிப்பால போதைய ஏத்துற, தக்காளி பார்வையால் தவறணைக்க தள்ளுற.
நல்லூரா தினம் வார அழகான தேரில், அத பார்க்க நீ வர கொப்பானின் காரில். நல்லூரா தினம் வார அழகான தேரில், அத பார்க்க நீ வர கொப்பானின் காரில். இதனால என் வாழ்க்கை தினம் தினம் வீரில், அத வாங்க போனேண்டி கொழும்பு பாரில். இதனால என் வாழ்க்கை தினம் தினம் வீரில், அத வாங்க போனேண்டி கொழும்பு பாரில்.
சுண்டு குழி பூவே என சுண்டி வச்ச தேரே, பழ பழ தோளே வழுக்குறேண்டி நானே. சுண்டு குழி பூவே என சுண்டி வச்ச தேரே, பழ பழ தோளே வழுக்குறேண்டி நானே.
விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இமைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழக்குற.
வாடி அடி வாடி என் அத்தை பெத்த முத்துச்சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே.
அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற, வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே. வாடி அடி வாடி என் அத்தா மகளே, வந்து பதில் கூறு என் முத்துரதமே. சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தர, வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே.
துண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தேரே, பழ பழ தோளே வழுக்கு ரெண்டி நானே.
விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இமைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழக்குறேன்.
வாடி அடி வாடி என் அத்தை பெத்த முத்துச்சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே.
அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற, வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே. உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான் வார, ஓம் சொன்னா கண்ணுக்கு மொய்யாக தான் போறேன். உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான் வார, ஓம் சொன்னா கண்ணுக்கு மொய்யாக தான் போறேன்.
திண்ணையில படுத்தாலும் கனவுல நீதானே, திருவள பிடியால தினம் குத்தி போறாளே. அமெரிக்கன் மாவால உண்டான உண்டேகம், அதனால் உருவாச்சு காதல் என்ற எந்தாகம்.
கோட்டைக்கு பின்னால முனியப்பர் கோவில், ஒற்றைல நீ வாடி தரிசனதார. கோட்டைக்கு பின்னால முனியப்பர்.
கொடுங்க, சோடா கொடுங்க. இதை கொண்டா, இதை கொண்டா, சோடா கிடைங்க. ஓ அண்ணா, அம்மா என்ன சரியா கவலைப்படுறீங்களோ?
ஒரு டோவி தான் நத்தர் பாப்பா வந்தவர், அதான் ஒரு கவலை.
பின்ன என்ன
அத்தை கொண்டு கொடுத்துட எனக்கு. ஆனா அவ்வளவு பேர் பாருங்க, நிறைய இதுல வந்திருக்கணும். ரெண்டு ஆ மூன்று ஆ பைக்கு.
அப்படித்தானே வருவீங்க. உண்மைக்குமே பெரிய ஒரு சந்தோஷமா கிடையாது தெரியுமா?
ஆனா நடந்தது என்னண்டா, எங்களை விட்டா வேலைக்கு வரணும். அங்க இவன் அத்தை என்ன தம்பியார் விட்டு ஆடின வேணும். ஆடி போட்டு அத்தை இந்த பேர் கொடுத்தது. ஆனா வீடு தெரியான்னுட்டு விட்டுட்டு போயிட்டான். போய் சாப்பிட்டுட்டு இப்ப வந்தவன்.
எல்லாம் படியில் வந்து நிற்கிறேன். ஓ பாய் பாய் பாய்.
வாங்க போவோம். நத்தார் ஆடிட்டு போட்டு நடக்கல உயரல
அத்தை இப்ப சந்தோஷமா?
உப்பாங்க அந்த நித்ரோலேக்கே ஜோதிச்சேன்.
என்னண்ட என்ன யோசனைகள்?
நித்திர வரையில
என்னப்பா என் வீட்டுக்கு வர வராம போயிட்டேனே, எப்ப வர போயினேன்னு யோசிக்க கேட்டு
ஆண்டவர் அழைச்சிருக்கிறார்.
உன்னோட போதும் கூட இருக்கு.
அம்மா கவலைப்படக்கூடாது. அம்மா நான் முன்னுக்கே போட்டுட்டேன்.
சரி, நீங்க உண்மைக்குமே பார்த்துருப்பீங்க எப்படி எல்லாம் இருந்தேன்னு. நத்தார் பாப்பான டான்ஸ் எல்லாமே நத்த எங்களுக்கு இப்ப இல்லை சந்தோஷமா இருக்கு நத்த.
மற்றது இப்போ வரும் வருமானு வெயிட் பண்ணி கொண்டு வந்தால் நான் லேட்டாக போயிட்டுது. என்ன சொல்கிறது, வேலைக்கு வருவினேன்னு எதிர்பார்த்து நாங்கள் கொஞ்சம் சுணங்கிட்டு தானே பதினோரு ம பதினோரு மணிக்கு கிட்ட வந்துட்டது.
ஆ அதான்.
அப்போ நாங்கள் சாப்பிடல ரா சாப்பாடு.
ம் இல்லை, நாங்கள் நத்தார் பாப்பா வரும் வரையும் சாப்பிட மாட்டோம்னு ஒரு இதுல
அப்போ இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
ஆட்டமெல்லாம் வேறு
இருந்தோம்
நல்ல வேறு லெவல் என்ன.
ம்
ஐயோ இன்னும் நல்லா இருந்தது. நீங்க மறக்காம எல்லாரும் கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நான் தார் பாப்பா நான் டான்ஸ் எப்படி இருந்தது, எவ்வளவு பேர் வந்த வேணும் என்னத்த.
மற்றது மினாக்காட்டு உண்மையாக ஒரு சந்தோஷத்தை அந்த வீட்டில் வந்து சந்தோஷமாக ஆடினதை போக அவள் வந்ததே ஒரு வீடு ஒரு நல்ல ஒரு வெளிச்சமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது.
அதுதான் ம் சந்தோஷமா இருக்கு.
ஒரு குறைவில்லாமல் மனம் ஒரு சந்தோஷமாக இருந்தது. சாப்பிட்டது மாதிரியே இருந்தது. என்ன அந்த சாப்பிடாதே தெரியல.
ம் அதுதான் சாப்பிடாத இருக்கு. அவ்வளோ நேரம் நத்தார் பாப்பா டான்ஸை பார்த்து கொண்டு இருந்தேன் நாங்கள், பசிக்கவே இல்லை.
அவ புட்டை கொண்ட உள்ளுக்க கொண்டு வையுங்க.
இல்லை
அதான் அந்த சாப்பிட்ற சாப்பிடணும் என்றதுக்காண்டி சாப்பிட்ற மொழியை அவள் வந்தது அப்படி ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ம் அவையல் நிக்க எனக்கு உண்மையா பசிக்கவே இல்லை. நத்தார் பாப்பா பார்த்து கொண்டு இருந்தான். ஆனா அவையல் போக வாசலை தாண்ட பசிக்க வலிக்கிட்டேன்னு. அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க ஒரு ஆளு புதுசா வந்திருக்கிறார். யாருன்னு தெரியும் எங்களுக்கு.
அப்படின்னு நித்திர ஒன்று எடுக்க மொத்த பார்த்தா தெரியும்.
சுதாரண சொன்ன இன்றைக்கு வேற ஒரு பேருண்டு தெரியுமா?
ஓ தெரியும் தெரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க என்ன பேருன்னு.
இல்ல இல்ல அத சொல்லுங்க அத்தை.
ஏ
நீங்க
ம் பேருந்து வேண்டாம்,
பெருசத்துல போயிட்டார் கோச்சு கொண்டு வேண்டாம்.
நீங்கள் கறியை விடுங்க சாப்பிடலாம்.
ம்
சரி, இப்போ நைட்டு சாப்பாடு என்ன சாப்பாடுன்றா சொல்லல.
இங்க இங்க வந்து பாருங்க, இரவுக்கு நாங்கள் புட்டு வெள்ளமா புட்டும், இங்கால பார்த்தீங்கன்னா சோயா மீட்டு குழம்பு, இங்கால
ம்
உருளைக்கிழங்கு பைத்தங்காய் குழம்பு,
ரைட்.
உருளைக்கிழங்கு பைத்தன், அங்கால பொரியல்.
பிலாக்கொட்டை பொரியல், அப்பளம் மிளகாய் பொரியல்.
இவ்வளோ தான் சாப்பாடு.
சரி, சாப்பாடு அப்போ அம்மா போடுங்க.
ஓகே. ஆனால் நாங்கள் ஒரு ஆக்கெல்லாம் பன்னெண்டு மணிக்கு போல சாப்பிட போகிறோம் போல இருக்கு. அந்த வடிவா.
அதால நான் குட்டி கோப்பை எடுத்துன்னு
ம் ஆனால் உண்மைக்குமே நல்லா இருந்தேன். நத்தார் பாப்பா எல்லாம் வந்து ஆடி நிறைய பேர் வந்த வேணும். இன்னொன்று சொல்றது பார்க்க இதாக இருந்தேன் தாங்கத்தை விட்டுட்டு.
சொட்டு சொட்டு நான் கொஞ்சம் சரி.
ம்
அம்மாவுக்கு அந்த சாப்பாடு பகுதியில் பெருசாக சரி வராது.
விருப்பம் இல்லை அதான். ஏண்டா அத்தானே சமைக்கிறது, அதனால அத்தைக்கு விருப்பம் இல்லையாகும்.
அதுதான் கொஞ்சமாக தான் விருப்பம். அதோட லேட் ஆகிட்டே இல்லை.
அதுதான். ஓகே சந்திரன் பிளாக்கோட பற்றி சாப்பிட்ற நீங்களா?
சாப்பிட்ற ரெண்டு வைங்க.
என்ன சாப்பிட்ற இல்லைன்னு ரெண்டு வைக்க சொல்றீங்க? சரி போனா போ சாப்பிடுங்க. அத்தை என்ன?
நீங்கள் இப்போ நுண்ண வையுங்க குழம்ப
ஆ சரி. இல்லை யாருக்கு? ஆ சந்திரனுக்கு.
செந்துரு எனக்கு சோயா மீட்டில் போடுங்க. ம்
எப்படி எப்படி பார்த்தாலும் பிள்ளை தாய்க்கு தான் தெரியும் பிள்ளை எப்படி சாப்பிடும் என்னன்னு சாப்பிடும். ஏன்னா அவர் சின்ன வயசுல இருந்து அவளோட இருந்தவர் நத்தை. ம் ரைட். மிளகா பொரியல், அப்பளம், மிளகாய்.
பாவம் பாவம் சாப்பாடு காட்டுங்க.
நீங்கள் என்ன அப்பளம் அடைக்கல,
இங்கே பாருங்க, அது என்ன சாப்பாடு
ரைட்
நீங்கள் அப்பளம் தேடுங்க.
ரைட்.
பார்த்தீங்களா என்ன வடிவா இருக்காண்ட
ஆ
ஓப்போ கொஞ்சம் போயிட்டாங்க.
வெயிட்டா இருக்கு.
நினைச்சேன்
தூக்கம் இல்லாம போட போறார். சரி
நினைச்சேன் அதில் கூட கேக்கே கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குமா.
ம்
இதே மாதிரி எல்லாரும் ஒற்றுமையாக வீடியோவுக்கு வந்தால் அவளை பார்க்குற உறவுகளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன அதை விட்டு
அதுதான்.
அதோ அதோட பாருங்கோ, அம்மாவை நடுவுக்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக இருக்கிறேன்.
அது அது அதுதான் மொத்தத்தில் என்ன விட்டு விட்டு இல்லை வீடியோ எடுக்கிறார்.
நீங்கள் பரவாயில்ல எடுங்க.
நீங்கள் நித்தம் வேற நீங்கள்லாம் என்ன இவர் இல்லை வர்றது கொஞ்சம் குறை.
ஆ என்னன்னு சொல்றேன், ஏன் சந்திரம் வந்து நான் பன்னெண்டு மணி புறாக இல்லோ, அதனால நான் வந்திருக்கிறார் போல இருக்கு, ஒருத்தருக்கு தெரியாண்டு.
வந்தால் தான் நான் சாப்பாடு தருவீங்க.
அதான் எப்படி இப்படி சொல்லிதான் கூடி.
ஆளை ஆளுண்ட சொன்ன வீடியோ வராட்டா சாப்பாடு இல்லையன்று உடனே வந்துச்சு.
அதுவும் நான் என்ன சொல்லி கூட்டணும், அத்தாங்க நல்ல ரச்சிகரி எல்லாம் வச்சுக்கோ ஓடி வாங்கணும் வந்த.
இந்த பெரிய பெரிய ரஜ்ஜா கடை தெரியுமில்ல,
எப்படி சாப்பாடு முதல்ல எப்படி இருக்குன்னு சொல்லல ஒரு தரம்.
அத்தை சமைச்சா சொல்லி வேணும்.
அதான்
பன்னெண்டு மணிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறது சரியில்லைன்னு சொல்கிறது.
சாப்பாடு தந்தா காண வேண்டாம் பண்ணிக்கிறார் போல இருக்கு. ஆனா உண்மையாவே வருஷம் அந்த என்னன்னு சொல்றேன், நத்தார் வருஷத்துல இருந்து நல்லா இருக்குன்னு அது ஒவ்வொரு அது நத்தார் பாப்பா ஆடுது. நாங்க நேற்று டவுனுக்கு போய் டான்ஸ் தெரியுமா?
அதான் முதலும் அதில் சொல்லியிருந்தேன், இப்போ சொல்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குது. பாலன் பிறந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
மறக்க முடியாமல் ஏதோ ஒரு வகையில் ஒரு மன சந்தோஷத்தோட கலகலப்பாக ஒரு நோய் நொடி ஒன்றும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறோம்.
ம்
பிள்ளை குட்டிகள் எல்லாம் அன்பு கூறுன்னு வேறுங்க வருகிறா வேறாம இருந்தால் டக்குன்னு வந்து நிற்கிறாரு என்ன.
அதான் நத்தார் பாப்பா டான்ஸோட திருந்திட்டேன். தானுமேனி வீடியோக்கு வந்து டான்ஸ் ஆடணுமெண்டாக்கும். சரி, எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு நல்லா.
ம் நல்லா இருக்கும். ஒரு கதையோட சரி, வேற ஒன்றும் கேட்க மாட்டேன். சரியா வைக்கப்படுறது தெரியுமா?
அவர் அம்மா இந்த சாப்பாடு சாப்பிடுவார் தானே, அவர் ருசியை பற்றி தெரியும்.
அதான் அது. ஆனா ஒரு செந்துரன் அவன் குடும்பத்துல ஒரு உண்மையா வித்தியாசம் தெரியுமா? செல்லர் ஒண்ணா ஜெயராமண்ணா எல்லாருமே ஒவ்வொரு ஒரு வித்தியாசம். செந்துரன் அப்படியே மாமாவை போல அமைதியின் சிகரம், அதை மட்டும்தான் கடைபிடிப்பேன். அத்தை
அமைதியும் சிகர
ம் வேற மிச்ச ரெண்டு பேரும் அத்தை அத்தையை போல என்னது எல்லாரோடும் கதைக்கிற நல்ல இது. இவர் கொஞ்சம் பக்கா.
பக்கம் மறுபடும் என்ன
ம் அம்மாவுக்கு இனிமேல் ஒரு சந்தோஷம். நத்தார் பாப்பா வீட்டை வந்து ஆடி கொண்டு போகணும்.
ம் முதல் கட்டு விட்டுட்டு போய் சரியான கவலையா இருந்த அத்தைக்கு தெரியுமா?
அங்கே போய்த்தானே இங்கே வந்தார்.
ம்
அது அது பரவாயில்ல, அங்கே போயிட்டு இங்கே வந்தாலும் பரவாயில்ல. அது வந்தது இப்படி முதல் தடவை வந்தது அப்படி ஒரு சந்தோஷமே இருந்தேன்.
ம் அதுதான்
பார்க்க பார்க்க அப்படியே நின்று ஆடினா என்னன்ற மாதிரி இருந்தது.
உண்மைதான். நல்லா இருந்து பாட்டெல்லாம் தெரியுமா? பார்க்க எவ்வளோ ஒரு வடிவா இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவையிலும் வலிக்கிறது ஆடுதுப்பா.
அவையும் அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்தது சந்தோஷமா இருந்தது. மகிழ்ச்சியாக சிரிச்சு நல்ல வடிவா ஆடிச்சுன்னு ஒரு சந்தோஷம்தான்.
ம்
இந்த வருஷம் போல் தொடர்ந்து அவர்களும் பெற வேணும். என்னுடைய வீட்டில் பாலன் மறுபடி மறுபடி பிறந்து நாங்களும் மேலே மேலே வளர்ந்து அவற்றை ஆசீர்வாதமாக இருப்போம் என்று நம்புகிறேன்.
நாங்கள் இனி ஒவ்வொரு வருஷமும் எப்பவுமே அதை யோசிக்கிறாங்க.
ஆனால் என்ன சொல்ல நான் ஒரு சாப்பாடு தான் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
அதுக்குள்ளேயும் சில பண்ண நினைச்சிட்டு பார்த்தீங்களோ அம்மா.
எல்லாம் எடிட் எல்லாம் எடிட் பண்ணிட்டு வச்சா நாளை தான் போடலாம். என்ன இல்லை ஐயோ இன்றைக்கு நாளை தான் போடலாம்.
அது பிரச்சனை இல்லை, போடுங்க. விடிஞ்சவனே இத்தனை கொள்ளலாம். இந்த கண்டிப்பா அங்கே உறவெல்லாம் பார்க்கணும். நான் அத்தார் பாப்பா அங்கே வீட்டை வந்து ஆடினது என்னத்த
ஆ அதுகளும் பார்த்து கொண்டு இருப்பினேன்.
அதான் பார்த்து கண்டிப்பா இல்லை உங்க மனசுல கண்டிப்பா தெரிவிங்க எப்படி இருக்கணும் டான்ஸ் எல்லாம்.
எങ്ങനെ சார்க்கெல்லாம் சொன்னவ தானே அப்படி என்றா நான் நல்லா இருக்கும்.
ஓ வடிவா இருக்குன்னு நிறைய பேர் பார்த்துருந்தேன்.
அதே மாதிரி இதுன்னு சொல்லுவேன்.
ம்
சரி, அப்போ நீங்கள் இப்படியே சாப்பிடணுன்னு இருக்காமல் எனக்கும் போகிற பசி வந்தாலும் வீடியோ முடிப்பேன்.
ம் கண்டிப்பாக செந்துரனை பற்றி சொல்லுவேனே.
ம்
என்ன சாப்பிட்றது?
இல்லை கன நாளை அப்புறம் வந்திருக்கிறேன்.
ஆ
செந்திரன் சொன்னேன் இப்போ இப்போ படிப்பா வந்திருக்குன்னு. ஆனா தெரியல உங்களுக்கு.
ஒரு அம்மாத்தை காட்டுங்க வடிவா.
swiss ல இருக்கிற அம்மா சொன்னவா செந்திரன் அப்படி ஒரு வழியா வந்துட்டான்னு வேற.
கிரீம் பூசுறேன்,
சரி அப்ப நான்
என்ன கிரீம் பாவிச்ச நீங்கள்?
அது சொல்லப்படா.
அது ரகசியம்.
சரி அப்ப நாங்க முடிய முடிப்போம் மாத்து. சரி அப்ப நாங்க
சந்திரன் முடி பேரோ இல்லை நீங்கள் முடிக்க போகிறீங்களா?
அவ முடிக்கல.
முடிக்க மாட்டேன். சரி நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இதுல கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம். பாய்.